திருப்பூர் தெற்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் மேற்கு ஒன்றியம் தேவனூர் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் செழியன் பணி நிறைவு விழா ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு செழியனை வாழ்த்தி பேசினார். மேலும் வார்டு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவில் முன்னாள் மடத்துக்குள சட்டமன்ற உறுப்பினர் இரா ஜெயராமகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மலர்விழி பாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் கவிதாமணி, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் எம் ஆர் கே பாபு மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கொடுத்தமைக்காக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நமது கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தொடர்ந்து ஒத்துழைப்பு நல்கினார்கள். அதே போல நமது ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்களும் அனைத்து பணிகளையும்
புதிதாக ஒரு சட்ட விதிமுறைகளை எல்லாம் சட்டங்களை இயற்றி நகரத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற ஊராட்சி பேரூராட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்ப்பது மற்றும் பெரிய ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை நடைபெறுவதற்கு காரணமாக இப்பொழுது சற்று காலம் தள்ளி செல்வதான சூழ்நிலை உருவாகின்றது. அந்த வகையிலும் கூட இல்ல, அதாவது நம்ம.
கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக இங்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட ஒன்றிய குழு உறுப்பினர் அன்பு சகோதரி கவிதாமணி ரங்கநாதன்.
நமது கடந்த முறை தேர்தல் நடைபெற்ற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மெல்லாம் எதிர்கட்சியா இருந்தோம் தமிழ்நாட்டில். அந்த சூழ்நிலையில திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினேழு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்ல
வாங்க. வார்டு நம்பர் கவிதா அவர்களுக்கு இப்பொழுது பாராளுமன்ற இப்படி வாங்க, இப்படி இப்படியா ரெண்டு வாசி இது எடுங்க, சேர் எடுத்து வாங்க.
எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்திருக்கு.
பின்னாடி அக்கா, பின்னாடி சீட்டு கொடுங்க, சீட்டு எடுத்து ரெடி கொடு. அடுத்தபடியாக துணைத் தலைவர் ராஜலட்சுமி தங்கவேல் அவர்களை வரவேற்க. அக்கா அப்படி முன்னாடி வாங்க. ரமேஷ், ரமேஷ் வாங்க, வா வா. கௌரவிக்கப்படுகிறது. நன்றி. அடுத்த தூய்மை பணியாளர் வாங்கம்மா. அடுத்து வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக ஒன்றிய குழு உறுப்பினர் கவிதாமணி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மாவட்ட குழு உறுப்பினர் அன்பு சகோதரி மலர்வழி பாபு அவர்களுக்கு, சாரி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், சாரி நான். அடுத்தபடியாக மேற்கொண்ட இளைஞர்களின் சார்பாக.